பஞ்சம் காலம் கடுமையா இருந்துச்சு. யாக்கோபு தன் பிள்ளைகளை மீண்டும் தானிய வாங்குறதுக்காக எகிப்துக்கு அனுப்பினார். யோசேப்பு அந்த நேரத்தில எகிப்துல பெரிய அதிகாரி. அவன் தம்பிகளைக் கண்டதும் மனசு உருகிடுச்சு. ஆனா இன்னும் யாருக்கும் தன்னோட யாருன்னு சொல்லல. அவங்க யூதா தம்பி தன் அப்பாவுக்காக பேச ஆரம்பிக்கிறத கேட்டதும் யோசேப்புக்கு கண்ண நீர் வந்தது. அவன் தன்னோட வேலைக்காரங்களை எல்லாம் வெளிய போனுதான் சொல்லி தம்பிகளோட மட்டும் இருக்க ஆரம்பிச்சான். அங்கதான் யோசேப்பு சத்தமா அழ ஆரம்பிச்சான். தம்பிகள் எதுக்கு என்னன்னு தெரியாம வியப்புல நிக்கறாங்க. யோசேப்போ சுத்தமான ஹர்ட் கொண்டு சொல்றான், நான் தான் உங்க அண்ணன் யோசேப்பு. நீங்க என்ன வித்துட்டீங்களே, இப்போ பாருங்க, தேவனால இங்க பெரிய அதிகாரியா மாறிருக்கேன். அவங்க எல்லாரும் அதை கேட்டு முடிவு தெரியாம இருங்கறாங்க. யோசேப்பு சொல்லுறான், பயப்படாதீங்க, தேவனே இதை எல்லாம் நடத்தினாரு. நம்ம குடும்பத்தை காப்பாத்த இவங்க இந்த வழியை தேர்ந்துகிட்டாரு. அப்புறம் யோசேப்பு எல்லா தம்பிகளையும் கட்டிப்பிடிச்சு அழுறான். எல்லாருக்கும் உணவு கொடுப்பதற்கும் நல்ல வாழ்க்கை கொடுப்பதற்கும் வாக்கு கொடுக்கிறான். இறுதில யோசேப்பு சொல்றான், வீட்டுக்கு போய் அப்பாவை கூட்டிட்டு வாங்க. இங்கதான் நான் இருக்கிறேன். எல்லாரும் எகிப்துல என் கூடவே சந்தோஷமா வாழலாம். கதையின் போதனை: மன்னிப்பு ஒரு பெரிய ஆசீர்வாதம். தேவன் நம்ம வாழ்க்கையில ஈவன் கஷ்டமான நேரத்தில ஈவன் நல்லதுக்காக வேலை பண்ணுறார்.